இன்றைய திருக்குறள் அதிகாரம் நீத்தார் பெருமை, குறள் இருபத்து ஒன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. அதாவது இதனுடைய பொருள், ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். அடுத்து இதே அதிகாரத்தில் குறள் இருபத்தி இரண்டை பார்ப்போம். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டதற்று. பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றது என்பதுதான் இதனுடைய, அதாவது இந்த திருக்குறளின் பொருள். திருக்குறளை படித்து நீங்களும்.